ஏன் உனக்கு புரியல? எங்கேயோ இருக்கிற மாதிரி ஏன் நினைச்ச? உன் ஜாதி திமிரு, உன் மத திமிரு, உன் மொழி திமிரு, உன் உணவு கோட்பாட்டில் இருக்கிற ஒழுக்கத்தை திமிரு, வார்த்தைகளை பேசுகிற விதத்தில் திமிரு. உனக்கு இவ்வளோ ஆணவம் உள்ள உனக்கு எப்படி கடவுள் வெளிப்படும்? முழுசா ஆணவம். போனை பேசுகிற, நான் நாளைக்கு பேசுகிறேன்ற, நாளைக்கு பேச மாட்டேன்ற, ஞாபகம் வந்தால் கூட போன்ற. யார் அலட்சியப்படுத்தின நீ? யார? உன்னை அவமானப்படுத்துது. இன்னும் ஏன் அவருக்கு ஃபோன் பண்ணலன்னா நான் அவரை தானே அலட்சியப்படுத்தினேன் கிடையாது. உனக்கு தோணுச்சா இல்லையா? நான் இப்போ பேசுகிறேன்னு சொல்லி சொன்னேன்னு தோணுச்சா இல்லையா? ஏன் செய்யல? அப்போ யாரை அவமானப்படுத்திங்கிறீங்க? அப்போ தன்னை தானே அவமானப்படுத்த தயாரான ஒரு மனுஷனுக்கு எப்படி தனக்குள்ள இருந்து வெளிப்படாது? இப்போ கடவுள் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நலமாகவும் சுகமாகவும் எதனாலையும் கவலைப்படாமல் இருக்கணும்னா எனக்குள்ள கடவுள் இருக்குதுன்னு தெரியணும். எனக்குள்ள கடவுள் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சே, உன் சமூகத்தில் என்ன அசிங்கப்படுத்தினா எனக்கு தோணும். ஏன் சும்மா அதெல்லாம் ஜாதியாவது எதடா, மதங்களாவது எதடா, எல்லாம் இதெல்லாம் என்ன, இதெல்லாம் சும்மா தமாஷ் பண்ணுறது தானே பேசிக்கிறீங்க. சாப்பிட்டா சிரிக்கிற விஷயம் ஒரு விஷயமா? புரியுது எனக்கு. அப்போ கடவுள்னா எனக்குள்ளே இருக்கிற ஒரு அபரீதமான சக்தி. எல்லாருக்குள்ளே இருக்குதோ இல்லையோ, எல்லாரும் ஒத்துக்கிறானோ இல்லையோ, யார் ஒத்துக்கணும்? நான் சொல்கிறேன், நீ ஒத்துக்கணும். பார்த்து ஆச்சரியப்படுறேன் நான் உங்களை. கடவுள் உனக்குள்ளே இருக்குதுன்னா உன்னை தான் நீ அவமானப்படுத்துகிற. எந்தெந்த ஃபார்மெட்டில்? ஆத்தா எத்தனை ஆத்தாலோ அப்பா எத்தனை அப்பனும். அப்பா ஆத்தா சொன்னாருக்காக என்ன சொல்கிற நீ? உங்கள் அப்பா அம்மா சொன்னாங்கிறதால என்ன பண்ணுகிற? யார் உன்னை முட்டாளாக்குனாங்க? ஃபஸ்ட்டு இனிஷியலாக யார் உன்னை முட்டாளாக்குது? வெறும் ஃபக் பண்ணி போய் பெற்று போட்டது மட்டும் தான் அவங்க வேலை நீ நினச்சிக்கிறியா? உன்னை கூட செத்துருவானா உங்கள் அப்பன்? தசரதன் காட்டுக்கு போனான், பிள்ளைய காட்டுக்கு போனான், இவன் போக வேண்டியது தானே. பொண்டாட்டி வந்து சொல்கிற இது மாதிரி அவனை அமுச்சு விட்டுறான்னா நான் அப்படிலாம் அனுப்ப மாட்டேன்னு சொல்ல வேண்டியது தானே. சத்தியம் அது மயிராகுதுன்ட்டு செத்துறேன்னு செத்துற வேண்டியது தானே. கதையும் அப்படி சொல்லி வச்சுக்கிறான். ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் தான் ஏற்படுத்தின ஒரு கோட்பாடு குர்த்தியம் வந்து அதுதான் சரின்னு நின்றுப்பான். அவனவே பண்ண மாட்டான், சிந்திக்க மாட்டான். எப்போ சிந்திப்பான் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் கடவுள் அருள் இருக்கணுமா, அப்போ தான் அவன் சிந்திப்பானா. அப்புறமா எப்படா பேசுவேன் பின்ன அப்படிதான் அப்போ ஜாலியாக தானே பேசணும் நான். எப்படி இருந்தாலும் புரிய போறனுக்கு புரியும், எப்படி இருந்தாலும் புரியாதவனுக்கு புரியாது. இப்போ நான் எப்படி பேசலாம்? புரியுதா? ஏன் பேசுகிற புரியுதா? ஏன்?